காஞ்சிபுரத்துல இருக்கிற கந்தகோட்டம் முருகர் கோவில்ல பூசாரியா இருந்தவர் கச்சியப்ப சிவாச்சாரியார். தமிழ் சமஸ்கிருதம் ரெண்டுலையும் அவருக்கு நல்ல புலமை, நல்ல கவிதைகளும் எழுதுவார். அவருக்கு முருகர் மேல அளவு கடந்த அன்பு. ஒரு நாள் முருகர் அவர் கனவுல தோன்றி, வேதவியாசர் வடமொழியில இயற்றின ஸ்கந்த புராணத்துல சங்கர சம்ஹிதை இருக்கு, அதுல சிவரகசிய காண்டத்துல இருக்க முதல் 6 பகுதிகளை கந்த புராணமா தமிழ்ல எழுது, அது திகட சக்கரங்கிற சொல்லால தொடங்கட்டும்னு சொல்லிட்டு மறைஞ்சார். கச்சியப்ப சிவாச்சாரியார் எழுந்ததும் ஆச்சரியத்துல மெய்சிலிர்த்து போனார். முருகனை கும்பிட்டு கந்த புராணத்தை எழுத ஆரம்பிச்சார். இப்படி அவர் தினம் எழுதின திருப்பாடல்களை அர்த்தஜாம பூஜையப்போ முருகப்பெருமான் திருவடிகள்ல வச்சுட்டு போவார். அடுத்த நாள் காலையில அதை எடுத்துக்குவார். சில சமயங்கள்ல அதுல திருத்தங்கள் செய்யப்பட்டிருந்ததை பார்த்தார். முருகப்பெருமானோட திருவருளை நினைச்சு நெஞ்சுருகி அவரை போற்றி கும்பிடுவார். இப்படி 135 படலங்களோடையும் 10,345 பாடல்களோடையும் கந்த புராணத்தை எழுதி முடிச்சார். தொண்டை நாட்டு அறிஞர்கள் முன்னாடி கந்த புராணத்தை அரங்கேற்றினார். சாமியை கும்பிட்டு திகட சக்கரம்னு தொடங்குற விநாயகர் காப்பு பாடல் வரிகளோட தொடங்கினார். சபையில இருந்த ஒரு புலவர் திகட சக்கரம்னா என்ன அர்த்தம்னு கேட்டார். திகழ் தசகரம்னு அதை பிரிச்சு சொன்னார் கச்சியப்பர். அதாவது திகழ்கின்ற 10 கரங்களை உடையவர்னு விநாயகரை போற்றி பாடின வரிகளை விளக்கினார். திகழ் தசகரம் எப்படி திகட சக்கரம் ஆகும்? அப்படி இலக்கணத்துல இல்லையேன்னு கேட்டார் புலவர். முதலடியா இறைவனே தந்ததா கச்சியப்பர் சொன்னார். இலக்கணப்படி அது சரிதான்னு நிரூபிக்க வேண்டியது அவர் பொறுப்புன்னு அந்த புலவரும் சபையினரும் சொன்னாங்க. அதனால அரங்கேற்றம் அப்படியே நின்னுது. கச்சியப்பருக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. அன்னைக்கு ராத்திரி கனவுல முருகர் வந்தார். நாளைக்கு அந்த புலவரோட சந்தேகம் சரியான முறையில தீர்த்து வைக்கப்படும்னு சொன்னார். அடுத்த நாள் சபையில அரங்கேற்றம் தொடர இருந்த சமயத்துல ஒரு அழகான இளைஞர் கையில ஓலைச்சுவடியோட நுழைஞ்சார். சபையில இருந்தவங்க அவர் யார், அவர் கையில இருக்கிற நூல் என்னன்னு விசாரிச்சாங்க. அதுக்கு அந்த இளைஞர், அது ஒரு இலக்கண நூல், அதோட பேர் வீர சோழியம்னு சொன்னார். அதுல சாந்தி படலத்துல 18வது பாடல்ல அவங்க சந்தேகத்துக்கான விளக்கம் இருக்கிறத சுட்டி காட்டினார். சபையினர், கச்சியப்பரே, நீங்க எழுதுனதே இலக்கணப்படி சரிதான், இந்த இளைஞர் உங்க காவியத்துக்கு பெருமை சேர்த்துட்டார்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தாங்க. அந்த புலவர் அங்க இல்லை, அது முருகப்பெருமான் தான்னு எல்லாரும் உணர்ந்தாங்க. அதுக்கப்புறம் கந்தபுராணம் அருமையா அரங்கேற்றமானது. கச்சியப்பருக்கு மரியாதை செலுத்த அவரை ஒரு தந்த பல்லக்கில் ஏற்றி நகர சுத்தி வந்தாங்க. அப்படி கந்தபுராணம் அரங்கேறின மண்டபத்தை இன்னைக்கும் காஞ்சிபுரம் கந்தக்கோட்டத்துல பார்க்கலாம். கச்சியப்பர் கந்த புராணத்தை தன்னோட சிஷ்யரான ஞானவரோதையாருக்கும் மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்தார். ஒரு மாசி மாசம் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானோட பேரின்பத்துல மூழ்கினார்.